அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த திக்ரை இந்த எண்ணிக்கை அளவு ஒவ்வொரு நாளும் ஓதி வருகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் செல்வத்திலே பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை அல்லாஹ் நீக்குகின்றான். இந்த திக்ரை நாம் ஓதினால் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான திக்ருகள் இருக்கின்றது. ஒவ்வொரு திக்ருகளுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த திக்ர் மிக முக்கியமான ஒரு திக்ராக இருக்கின்றது. இந்த திக்ரை நாம் இந்த எண்ணிக்கையளவு ஓதுவோம். என்ன திக்ர் என்றால் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த திக்ர். இதனை முன்னூற்றி நாற்பத்தி ஒரு தடவை யார் ஓதுகிறாரோ குழப்பங்களை விட்டும் பாதுகாப்பை அல்லாஹ் வழங்குகின்றான். அதே போன்று நூற்றி பதினோரு தடவை இந்த திக்ரை யார் ஓதுகிறாரோ அவருடைய முக்கியமான தேவைகளை, வேலைகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்கின்றான். அதே போன்று கடன் நீங்க, உணவில் விஸ்தீரணம் ஏற்பட, பரக்கத் ஏற்பட முன்னூற்றி எட்டு தடவை இந்த திக்ரை ஓத வேண்டின். எந்த தேவைக்காக இந்த திக்ரை ஓதினாலும் இந்த திக்ரினுடைய ஆரம்பத்தில் பதினோரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறிவிட்டு, அதே போன்று இறுதியிலும் நாம் பதினோரு தடவைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவோம். மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது.